யாருப்பா அந்த சூப்பர் முதல்வர்? அவர்னால தான் பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் அமல்படுத்த முடியாம போயிடுச்சாமே. ஆமாங்க, இப்படிதாங்க பார்லிமெண்ட்ல அமைச்சர் dharmendra pradhan வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை தாங்க. இந்த ஒரு பிரச்சனையை பத்தி தான் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல காரசாரமான விவாதம் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி அமைச்சர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா, பிஎம்சி பள்ளிகள் திட்டத்துக்கு கீழே வர நிதியை எங்களோட தமிழகத்துக்கு கொடுக்கவே இல்லை, எங்க தமிழகத்துக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக வேற மாநிலங்களுக்கு அந்த நிதியை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இப்ப இதுக்கு தான் அமைச்சர் dharmendra pradhan என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, நீங்க பிஎம்சி பள்ளிகள் திட்டத்தை அமல்படுத்தவே இல்லை, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி நாங்கள் நிதி கொடுக்க முடியும்? ஸ்டார்டிங்ல தமிழக அரசு இந்த பிஎம்சி பள்ளிகள் திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு ரெடியாக தான் வந்திருந்தாங்க. இது சம்பந்தமா இந்த ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தமிழக எம்பிக்கள் என்னை வந்து பார்த்தாங்க. தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த ஒரு விஷயத்துல புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் பண்ற அளவுக்கு வந்துட்டாங்க. முதல்வரும் வந்து இதுக்கு கையெழுத்து போடுற அளவுக்கு வந்துட்டாரு. ஆனா திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, தமிழக அரசு இந்த திட்டத்துல இருந்து பின்வாங்கிட்டாங்க. நாங்க பிஎம்சி பள்ளிகள் திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்துக்கு என்ன காரணம்னு தெரியலப்பா, யார் இந்த டிசிஷனை மாத்தினான்னு தெரியல, யார் அந்த சூப்பர் முதல்வர்னு தெரியலன்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டாருங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருமே பலவிதமான கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கேட்குற கேள்வியும் கரெக்டாக தானே வந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் தமிழக அரசு பிஎம்சி பள்ளிகள் திட்டத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் நோ சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் என்ன, எங்கேருந்து இந்த அழுத்தம் வந்து வந்துச்சு, கரெக்டாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு அப்படின்னு பல பேர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல திமுகவினர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அமைச்சர் பேசின ஒரு சில விஷயத்தை வந்து அப்படியே அரசியலாக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அமைச்சர் dharmendra pradhan வந்து ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த மாதிரி தமிழக அரசு பிஎம்சி பள்ளிகள் திட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் ஓகே சொன்னாங்க, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு யூட்டன் போட்டுட்டாங்க. இந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டு வாக்கு தவறலாமா? இந்த விஷயத்துல தமிழக எம்பிக்கள் கொஞ்சம் அநாகரிகமா நடந்துக்கிட்டாங்க, நாகரீகமா நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு திமுக எம்பிக்களை தான் வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த விஷயத்துக்கு திமுகவினர் என்ன கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பாத்தீங்களா அமைச்சர் தமிழக மக்களையே நாகரிகமற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொல்லிட்டாங்க, இது எப்படி வந்து ஏத்துக்க முடியும் பாருங்க, தமிழக மக்களை பத்தி எந்த மாதிரி பேசுறாங்க பாருங்க அப்படின்னு இந்த ஒரு பிரச்சனையை அப்படியே இப்படி திசை திருப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்கு தான் பாஜகவினர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன்பா அவர் தமிழக மக்கள் எங்க குறை சொன்னாரு, அவர் என்ன சொன்னாரு, இந்த விஷயத்துல வாக்கு கொடுத்துட்டு வாக்கு தவறிட்டாங்க, திமுக எம்பிக்கள் கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்கலாம் அப்படின்னு தானே வந்து சொன்னாரு, அதை எதுக்கு இப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுறீங்க? ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டினுக்கு பதில் சொல்லுங்கப்பா. ஃபர்ஸ்ட் பிஎம்சி பள்ளிகள் திட்டத்துக்கு ஓகே சொல்லிட்டு எதுக்கு அப்புறம் பின்வாங்குனீங்க, யாரோட அழுத்தத்தினால இந்த டிசிஷனை மாத்துனீங்க, அதுக்கு முதல் ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணதை விட்டுட்டு தேவையில்லாத அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு பாஜகவினர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதுலையும் இந்த ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அமைச்சர் dharmendra pradhan என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவரோட அவை குறிப்பில் திமுக எம்பிக்களை பற்றி பேசியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த ஒரு கருத்தை வந்து நீக்கிட்டாரு. இப்போ இதுக்கப்புறமும் ஆனால் திமுகவினர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, இது நியாயமா அப்படின்னு பாஜகவினர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.